அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கோபத்திலும் குழப்பத்திலும் இருந்த உங்களுடைய மன வாழ்க்கையை, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுபமாகவும் சுகமாகவும் மாற்றுவதற்கு குருவும் சனியும் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளப் போகிறார்கள். அதுவும் சனி பகவானுக்கு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வை கிடைப்பதாலும், உங்களுடைய நட்சத்திராதிபதியான சனி பகவானுக்கே அந்த பார்வை கிடைப்பதாலும் சகல சௌபாகியங்களும் பெறப்போகின்றீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சரித்திரம் பேசப்போகும் உங்களுடைய பெயரையும் புகழையும் உங்களுடைய முயற்சியும் உழைப்பையும் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நீங்கள் செய்யப்போகிறீர்கள், சாதித்து காட்டப் போகிறீர்கள். இதை பற்றி இன்றைய பதிவில் விரிவாக விளக்கமாக நம்ம பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள், meena ராசியின் ராசிநாதன் Guru பகவான் மிதுன ராசியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதிசார பெயர்ச்சி இது. உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது Uthrattathi நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அவர் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறார். நட்சத்திராதிபதி ராசியிலும் ராசியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்திலும் அமரக்கூடிய ஒரு பொன்னான நேர காலகட்டம் இது. இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, தன் கையாலே தன் கண்ணை குற்றிக்கொள்வதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மீன ராசிக்காரர்களுக்கு, அது Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பல நேரத்தில் பல சூழ்நிலைகளில் தன்னுடைய உறவாலும் தன்னுடைய நண்பனாலும் தன்னுடைய பிள்ளைகளாலும் தன்னுடைய வேலையாலும் தன்னுடைய தொழிலாலுமே மிகப்பெரிய அளவு நஷ்டமும் துரோகமும் இழைக்கப்படும். ஸோ அப்படி நீங்கள் யாரை நம்பினீர்களோ அவர்களை முதுகலை குற்றக்கூடிய சூழ்நிலை என்றாவது ஒரு நாளாவது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறும். இது Uthrattathi நட்சத்திரக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய அனுபவ கர்மான்னு சொல்லலாம். ஸோ அதுதான் விதி. ஏன்னா அதை அனுபவிக்க வைத்து உங்களை பக்குவ நிலைப்படுத்தும் கிரகங்கள். ஸோ அப்படி பக்குவம் அடையக்கூடிய ஒரு நட்சத்திரம்னா அது Uthrattathi நட்சத்திரம், பக்குவ ஞானம்னு சொல்லுவோம். அப்படி அந்த அனுபவம் பெற்றால் கூட அடுத்தவர்களுக்கு அந்த துரோகத்தை செய்ய மாட்டீங்க. நீங்கள் அடுத்தவங்க முதுகில் குத்த மாட்டீங்க, அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட நல்ல உங்களுடைய நியாயமான ஒரு குணத்திற்கு இறைவன் இப்பொழுது அருள்வாளிக்கப் போகிறார். இறைவன் உங்களுடைய வாழ்க்கையில் சுபத்தையும் சுக யோகத்தையும் சௌபாகியத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். ஏன்னா ஐந்தில் Guru பகவான் அதிசாரம் பயிற்சி அடைஞ்சாலும் அந்த குருபகவானுடைய மிக முக்கியமான ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசியான meena ராசியின் மீது பதிகிறது. meena ராசியில் இருக்கக்கூடிய உங்களுடைய நட்சத்திராதிபதியான சனி பகவான் மீது பதிகிறது.
நேரடியாக சனியும் குருவும் பார்த்துக்கிட்டாங்கன்னா குருவுக்கு சுபத்தன்மை கெடும். ஆனால் சனி பகவான குரு ஐந்தாம் பார்வையாகவோ ஒன்பதாம் பார்வையை பார்க்கறதா நல்லது. அப்படிப்பட்ட பார்வை இப்பொழுது விழுக போகுது. அது உங்கள் ராசிநாதன் குருவான் பார்க்குறாரு. அப்போது Yelarai sani, அதுவும் ஜென்மசனி காலகட்டத்தில் இந்த பார்வை உங்களை மிகப்பெரிய அளவு கரை சேர்ற்றி விடும். அது என்னங்க பண்ணும் அப்படின்னா, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, உறவுகளால் வருத்தப்பட்ட காரியம். உறவுகள் நினச்சி ஒரு கன்ஃபியூஷன், இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்க நமக்கு நல்லது சொல்கிறாங்களா கெட்ட செய்கிறாங்களா, இவங்களை நம்பி இந்த களத்தில் இறங்கலாமா இறங்க வேண்டாமா, நம்மகிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, நம்மளுடைய வாழ்க்கை துணை நம்மளை புரிஞ்சுக்கிட்டு திரும்பி வருவாங்களா வரமாட்டாங்களா, நம்ம பிள்ளைங்க நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்களா, இப்படின்னு உறவுகளை எண்ணி வருந்திய வருத்தங்கள் இனி தலைகீழாக மாறும். ஏனால் அந்த உறவுகள் இனி உங்களை நம்பி வந்து சேரும். உங்களுடைய எண்ணத்தை புரிந்து உங்களுடைய மனதை புரிந்து கொண்டு உங்ககிட்ட வந்து சேருவார்கள். உங்களுடைய மன அழுத்தத்தை போக்குவார்கள். அப்போது திருமண காரியம் கைகூடும், பிள்ளைகள் வழியில் ஒரு நன்மை நடக்கும், எதிர்பார்த்த மாதிரி நல்ல நண்பர்களும் நல்ல உறவுகளும் தலைகீழாக உங்களுக்கு அமையும். ஸோ யார்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்களோ அவங்களே ரிட்டர்ன் பணத்தை கொடுக்குற வாய்ப்பு உண்டு. வேலையில் யார் உங்களை மட்டம் தட்டி எப்படினாலும் உங்களை வேலையை விட்டு தூக்கணும்னு நினைக்கிறவங்க தலைகீழாக மாறி அவங்களே உங்களுக்கு நண்பனாக மாறிடுவாங்க. உங்களுக்கு மேலே ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க எப்படினாலும் உங்களை வந்து வேலையை விட்டு தூக்கிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களை இப்போ உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பாங்க. tholil ரீதியாக உங்களை வீழ்த்தணும்னு நினச்சவங்களே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி உறவுகளிலும் உங்களை வீழ்த்த நினைத்தவர்கள் இப்பொழுது உங்களை விரும்புவார்கள். அப்படிப்பட்ட நிலைப்பாட்டை அந்த குருவன் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. இது கூட சேர்ந்து சுபம் நடக்கப் போகுது, அதுவும் திருமண காரியம் கை கொடுப்போகுது. சௌபாக்கியம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் ஒரு சுபகாரியங்கள் நிச்சயம் நடைபெறப் போகிறது. ஐந்தில் இந்த குருவான் இருக்கிறாரு, சனியை பார்க்கிறாரு. சனி பகவானுக்கு குரு பார்வை கிடைத்தால் வேலை யோகம்னு சொல்லுவோம். வேலையில் நிரந்தரம் கிடைக்கும். அதுவும் அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. வேலை பெர்மனண்டாக இருக்கும். வேலையில் ஒரு பெயர்ப்புகள் கிடைக்கும். இதோடு சேர்ந்து குடும்பத்தில் யாருக்காவது நோ ஒரு நோய் பிரச்சனைக்கு அந்த நோய் பிரச்சனை தீரும். மேலும் பரம்பரை சொத்தில் இருந்த வில்லங்கங்கள் தடை பிரச்சனை நீங்கும். ஒரு வீடு மனை கட்டியிருக்கீங்க, அதில் ஒரு பிரச்சனை தடையாக நிற்கிது அப்படின்னு சொத்து பிரச்சனை, சொத்து வில்லங்கங்கள் பாதியில் நின்ற அந்த வில்லங்க பிரச்சனையால் அந்த சொத்து பிரச்சனை முடிஞ்சவடைந்து அந்த சொத்தில் நீங்கள் குடியேறுவீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற விஷயங்களை செய்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. மேலும் மிக முக்கியமாக meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இந்த குரு சனி தொடர்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இரண்டு ராசியுமே, meena rasiயும் சரி கடகராசி ரெண்டுமே நீர் ராசி, ரெண்டுமே பெண் ராசி. அப்போ Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய குடும்பத்தில் கூடிய பெண்களுக்கு மாபெரும் நல்லது நடக்க போகுது. அந்த பெண்களாலேயே Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. பெண்களுடைய ஆதரவு, பெண்களுடைய சப்போர்ட், பெண்கள் மூலமாக லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஓகேங்களா? ஸோ நீங்கள் தவறாமல் ஒரு விஷயத்தை பண்ணணும். என்னென்னா, தலையில் பிறை வைத்திருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடுகள். அது என்ன தெய்வங்க அப்படின்னா காமாட்சி, ராஜராஜேஸ்வரி, வாராகி போன்ற தலையில் பிறை வைத்திருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடுகளை, அதுவும் அமாவாசை கழித்து வரக்கூடிய மூன்றாம் பிறைய திதியை அன்று, அந்த திருதியை அன்று அந்த தெய்வத்தை சென்று வணங்கிவிட்டு வாருங்கள். இரவு மாலை ஆறு மணிக்கு மேல். அப்படி பண்ணால் என்னங்க கிடைக்கும் அப்படின்னா முழுமையான அருள் கடாட்சம். நிச்சயம் உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்வார், குழப்பத்தை தீர்ப்பார்கள், கோபத்தை குறைப்பார்கள். ஸோ நிச்சயம் இந்த மாற்றம் நடக்கும். வாய்ப்பு பயன்படுத்திங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.